திருச்செங்கோடு தண்ணீர் பந்தல் பாளையம் எம்ஜிஆர் நகரை சார்ந்த அர்த்தநாரி ரேணுகா தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்டு அதே மாதத்துக்குள்ளதாகவே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. முதல் மாதத்திலே அவங்க வந்த முதல் மாதத்திலே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈன்றெடுத்து பங்குனி வியாழக்கிழமை நன்னாளான இன்று அம்மனுக்கு வேண்டுதல் கடன் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை, அம்மனுக்கு புடவை சாத்தி காணிக்கையும் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நிக்கிறாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். அங்கத்துல கழுகுனி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும்புகழுமாக இருக்காங்களோ அதே போல பெரும்புகழுமாக வளரணும் இந்த பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் வேண்டிக்கங்க. 5 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு உடனே அதே மாதமே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமே அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இந்த சேலத்து மகமாய் அதிசயத்தை நிகழ்த்துறாங்க. ஓம் சக்தி பராசக்தி.